அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நாளைக்கு 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் இந்த வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு போய் அழகாக சொர்க்கவாசல் வழியாக போய் மகாவிஷ்ணு தரிசனம் பண்ணால் அவளுக்கு சொர்க்கம் நிச்சயம், சொர்க்கத்தில் அவளுக்கு இடம் உண்டு அப்படின்னு தாத்பரியம். அன்றைக்கி சொர்க்கவாசலில் போய் மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணாக்க சகல பாபங்கள் நிவர்த்தி, தெரியாமல் அறியாமல் செய்ய பாவங்களுக்கெல்லாம் அது பிராயச்சித்த பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி எப்படி வந்ததுன்னா, இந்த மது கைடவர் ரெண்டு அசுரர்கள் அவர் வந்து மகாவிஷ்ணுவோட காதுலேருந்து தோன்றினாங்க அப்படின்னு வரலாறு சொல்கிறது. அவங்க ரெண்டு பேரும் பெரும் பலம் வாய்ந்த அசுரர்கள். அவங்க நேராக பிரம்மதேவன்கிட்ட போய் யுத்தத்துக்கு கூப்பிடுறாங்க. பிரம்மதேவன் வந்து இது பண்ணுறாரு, மகாவிஷ்ணு துணை கூப்பிடுறாரு. மகாவிஷ்ணுகிட்ட வேண்டும் போது மகாவிஷ்ணு வந்து நீ கவலைப்படாத, நான் வந்து அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு வராரு. மகாவிஷ்ணு வந்து மது கைடவர் ரெண்டு பேரும் சண்டை போடுறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டை போடுறாங்க. முதல்ல மதுங்கிற வந்து சண்டை போடுறான், கொஞ்சம் காலம் சண்டை போட்டுட்டு அவன் போகிறான், அப்புறம் கையில் பண்ண வரான், சண்டை போடுறான். ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. யுத்தம் நடந்துகிட்டே இருக்குது. அங்கே மகாவிஷ்ணு உத்தரவு பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் தான் விஷ்ணு சொல்கிறாரு, நீ வந்து எனக்கும் ஓய்வு கொடு, இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சண்டையை பாருங்க, சண்டையை முடிங்க, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சும்மா ஒரு சோர்ந்து போன மாதிரி ஒரு இது பண்ணிக்கிறாரு. அப்புறம் ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டைக்கு வராங்க. யுத்தம் நடந்துட்டு இருக்கு, யுத்தம் முடியவே இல்லை. ஏன்டா அவரோட இதுலேருந்து வந்தனால அவருக்கும் சக்தி அதிகமாக இருக்குது, அவங்கள சீக்கிரத்தில் இது பண்ணவே முடியல. அப்புறம் தான் மனசில் விஷ்ணு மாயா சக்தியை வந்து கூப்பிடுறாரு, மனசில் நினைக்கிறார் மகாவிஷ்ணு, இன்றைக்கி தான் கூட இருந்து துணை இருந்து இந்த இதை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாதேவி மனசில் நினைக்கிறாரு. அதான் விஷ்ணு மாயான்னு சொல்லுவாங்க. அந்த மகா சக்தியை இது பண்ண உடனே அந்த சக்தியை கூட இருந்து அவனை அழிக்கிறதுக்கு இது பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் இதானே தன்னோட இது அழிவு வருதுன்னா அப்புறம் மகாவிஷ்ணுவோட சரண் அடைஞ்சு இதாகி என்னதான் இருந்தாலும் உங்கள்கிட்டேருந்து நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கு இன்றைக்கி தான் ஏதாவது ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவை வேண்டுறாங்க. அப்போ வந்து அவர் மகாவிஷ்ணு சொல்கிறாரு, இந்த மார்கழி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு நீ பரமபாத வாசல் வழியை வா, வந்து என்னை தரிசனம் பண்ணு, உனக்கு என்னுடைய பாதத்திலேருந்து இருக்கிறபடி நான் அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். உங்கள் பரமபதத்தில் எங்களையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கிறாங்க. அவங்க வேண்டுகோளுக்கு இணங்க அது மாதிரி மகாவிஷ்ணு அனுகிரகம் பண்ணுறாரு. ஏன் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறான்னா, இந்த மார்கழி மாதங்கிறது தான் தேவலோகத்தில் அதிகாலை பொழுது. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கேன் அதை பற்றி. அதாவது இங்கே இருக்கிற ஒரு வருஷங்கிறது தேவலோகத்தில் ஒரு நாள், இந்த மார்கழி மாதங்கிறது தான் அதிகாலை பொழுது. அதனால் அதிகாலை பொழுதில் அவர் தூயில் எழுந்துக்கிற நேரம் எழுந்துக்கிறார் இல்லையா, அப்போ வர்ற ஏகாதசி அது. அந்த அதிகாலை பொழுதில் வர்ற அந்த வளர்பிறை ஏகாதசி, அந்த ஏகாதசி அன்னைக்கு அவர் வந்து அவனுக்கு முக்தி கொடுத்தார். அந்த ஏகாதசி, இந்த ஏகாதசி எப்படி உண்டானதுன்னு ஒரு இது ஒன்று இருக்குது. அதாவது ஏகாதசி எப்படி உண்டாச்சுன்னா அது மகாவிஷ்ணு உண்டு பண்ணது அந்த ஏகாதசியே. எப்படின்னா முரன்னு பெரிய அசுரன், அந்த அசுரன் அவனை மகாவிஷ்ணு ஒன்று சண்டை போடுறாங்க. யுத்தம் நடந்துகிட்டே இருக்குது. யுத்தம் இதாயின்னு அவனை சண்டை போட்டு அவனை ஜெயிச்சு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு வந்து ஒரு இடத்துல வந்து வந்து ஓய்வு எடுக்கிறாரு. ஒரு குகைக்குள்ளே ஒரு குழியில் போய் ஒரு ஓய்வு எடுக்கிறாரு. அப்போ அதை பார்த்துட்டு அவன் வந்து தோற்று போயிட்டானா அந்த இதில் ரொம்ப கர்வ இதாட ரொம்ப ஆக்ரோஷத்தோட கோபத்தோடு அங்கேருந்து வந்து அவர் தூங்கிட்டு இருக்கும்போது வாளால் அவர் வெட்டிடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரான். அவர் தூங்கும்போது வாள் எடுத்து அவர் வெட்ட போகிறான். அப்போ அவர்கிட்டேருந்து ஒரு சக்தி ஒன்று தோன்றுது, வெளிப்படுது. வெளிப்பட்டு அவனை வந்து உடனே இது பெண் தானே, பெண் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவன் அம்பு எடுக்க இது பண்ணும்போது அந்த சக்தி என்ன பண்ணுறான், அவனை எரிச்சிடுறான். அப்படியே முரணை அவனை எரிச்சு சாம்பலாக்கிடுறான். உடனே மகாவிஷ்ணு எழுந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே நீ நான் நல்ல நேரத்தில் நீங்கள் என்னை கூட இருந்தது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உனக்கு ஏகாதசிங்கிற பேர் கொடுக்குறேன். உன்னை வணங்குறவங்க வந்து அந்த தினத்தில் வந்து உன்னையும் நினச்சி என்னை வணங்குறவங்களுக்கெல்லாம் நான் சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகாதசி அப்படிங்கிறத மகாவிஷ்ணு தான் இது பண்ணி உண்டு பண்ணார். அந்த திதியில் ஒன்றா அந்த மகாவிஷ்ணு தான் அனுகிரகம் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த மது கைடபர் ரெண்டு பேரும் ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுவை இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் பூலோகத்தில் இருக்க எல்லாருக்கும் அனுபவிக்கிற மாதிரி நீங்கள் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு மகாவிஷ்ணுட்ட வேண்டுறான். அம்மா உடனே மகாவிஷ்ணு சொல்கிறாரு, இந்த மார்கழி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு யார் அந்த சொர்க்க வாசல் வழியாக வந்து தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் சொர்க்கத்தில் இடம் உண்டு, பரமபத எனக்கு என்னோடய பாதத்தில் அவளுக்கு இடம் உண்டு, சொர்க்கத்தில் அவங்களுக்கும் நிச்சயமாக இடம் உண்டு, அவங்க வந்து தெரியாமல் அறியாமல் செய்த பாவங்களை நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் அன்னைக்கு நம்ம ஏகாதசி அன்னைக்கு காலையில் சீக்கிரமாக நீராடி அந்த சொர்க்கவாசல் வழியாக போய் மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணால் அவ்வளோ விசேஷங்கிறது. நமக்கு வந்து சொர்க்கத்தில் நமக்கு இடம் கிடைக்கணும் அப்படி ஒரு நம்பிக்கை. நம்ம வந்து தெரியாமல் அறியாமல் தெரியாமல் செய்ய எவ்வளோ பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகி, ஏன்டா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமே அந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம செய்த பாவங்களும் சிலது, அது ஒரு அந்த பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நமக்கு நல்ல அருள் வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லாம் விரதம் இருந்து அன்னைக்கு மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணுறோம். அதனால் அன்னைக்கு காலையில் சொர்க்கவாசல் வழியாக போய் மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணி சகல சௌபாக்கியத்தையும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.